அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா, ஆரோக்கியமா, சந்தோஷமா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இன்னைக்கு ஜூலை மாதத்தோட முதல் நாள் 1/7/2025. பிறக்கக்கூடிய ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு மாதமும் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய மற்றொரு வாய்ப்பு, நம்மை யார் என்று மற்றவர்களுக்கு நிரூபிக்க நமக்கு கடவுள் இன்னொரு வாய்ப்பை கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் அர்த்தம். முடிந்த ஜூன் மாதம் சில பேருக்கு நல்ல மாதமாக இருந்திருக்கலாம், சில பேருக்கு ஐயோ இந்த மாதம் எப்படா முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருக்கலாம். எப்படியோ முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இந்த மாதம் வரக்கூடிய இந்த மாதம் நம்ம அனைவருக்கும் உங்களுடைய ஆசைகளை, உங்களுடைய வேண்டுதலை, உங்களுடைய கனவுகளை நிறைவேற்றக்கூடிய மாதமாக இருக்கணும். பொதுவாகவே ஒவ்வொரு மாதமும் முதல் நாள் நான் பணம் சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை தான் நம்ம சேனலில் நான் போடுவேன். ஏன்னா எல்லா பிரச்சனைக்கும் முக்கால்வாசி நிறைய பிரச்சனைகளுக்கு அடிப்படையாக காரணமாக இருப்பது பணம் தான். ஆரோக்கியம் அதெல்லாம் கூட இருந்துச்சுனாலும் அதிக அளவில் நிறைய பேர் கஷ்டப்படுறது இந்த பணத்துக்காக தான். ஸோ அந்த பணத்தை நாம் எப்படி எந்த வகையில் நம்ம ஈர்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு வாய்ப்பையும் நம்ம பயன்படுத்திக்கணும். ஸோ அந்த வகையில் நம்ம ஜூலை மாதத்துக்கான மணி மந்த்ரா அப்படின்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதை நம்ம இன்னையிலேருந்து நம்ம அதை செயல்படுத்த போகிறோம். இன்னைக்கு நீங்கள் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா நிச்சயமாக இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இதை மாதிரி நம்ம அஃபர்மேஷன் சொல்லும்போது நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் நான் ஒரு அதிர்ஷ்டம் இல்லாத ஆள், I am a unlucky பர்சன்னு, எனக்கு எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு கமெண்ட் போடுறீங்க. தயவு செஞ்சு அதே போல் கமெண்ட்டு இனிமேல் நம்ம சேனலில் போடவே போடாதீங்க. எனக்கு நல்லது நடக்கும், நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு சூழலில் இருந்தாலும் எனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும், எனக்கு நல்ல காலம் வரும், நான் அதிர்ஷ்டசாலி தான் அப்படின்னு நீங்களே உங்களுக்கு சொல்லிக்க கூட உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லை, வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு இல்லைன்னா அது எப்படி உங்களுக்கு சாத்தியமாக உண்மையிலேயே நடக்கும்? ஸோ அதை மாதிரி கமெண்ட்டை தயவு செஞ்சு போடவே போடாதீங்க. எனக்கு நடக்கும் அப்படிங்கிற ஒரு மன நம்பிக்கையோட நம்ம சேனலை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே ஒர்க் அவுட் ஆகும். சரிங்களா? இன்னைக்கு பார்க்க போகிறது ஜஸ்ட்டு நம்ம ஸ்கிரிப்டிங் டெக்னிக் தான், எழுத தான் போகிறோம். நம்ம இன்னைக்கு ராத்திரியிலேருந்து என்ன நேரம் வேணாலும் பரவாயில்ல, யார் வேணாலும் எழுதலாம், ஆண்கள் பெண்கள் என்ன ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அசைவம் சாப்பிட்ருக்காங்க, தீட்டுக்காலம் அது இது எதுவுமே வேண்டாம், டைமும் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை நீங்கள் அந்த ஒரு லைனை ஒரு தடவை எழுதுனா கூட போதும். ஜூலை 10க்குள்ளார இதை நீங்கள் ஆரம்பிச்சிடுங்க. ஏன் ஜூலை 10க்குள்ளார ஆரம்பிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜஸ்ட்டு இந்த மாதம் 21 நாள் நீங்கள் இதை எழுதுனா கூட போதும், நிச்சயமாக உங்களுக்கு பணவரவு சூப்பராக ஆஹா ஓஹோ அப்படின்னு தான் இருக்கும். இப்போ வாங்க என்ன எழுதணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம்.
இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஒரு மந்திரம்தான் நீங்கள் இன்று இரவிலிருந்து எழுத ஆரம்பிக்க போறீங்க. முதல்ல இந்த ஒரு வரி மந்திரம் அப்படிங்கிறது ஒரு ஸ்விட்ச் வேர்டு, அதாவது ஒரு ஸ்விட்ச் வேர்ட்லாம் சேர்ந்து ஒரு சென்டென்ஸு, அதுக்கப்புறம் ஒரு ஏஞ்சல் நம்பர், இதை ரெண்டையும் சேர்த்து தான் நம்ம இதை ஃப்ரேம் பண்ணியிருக்கிறோம். இப்போது இந்த எண்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 1176 அப்படின்ற ஒரு எண்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா எவ்வளவு அற்புதமான ஒரு எண் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி இந்த எண்களை பற்றி பேசியதில்லை. நம்ம 333, 444, 555, 369, 111 அதை மாதிரி நம்ம பேசியிருக்கிறோம். ஆனால் இது வந்து அளவில்லாத அதிர்ஷ்டத்தை உங்கள் பக்கம் அள்ளித்தரக்கூடிய மிக மிக அற்புதமான ஒரு எண் தான் இது. நீங்கள் அதிர்ஷ்டத்தை தேடி போக வேண்டாங்க, அதிர்ஷ்டமே உங்களை தேடி வரக்கூடிய மிக சக்தி வாய்ந்த எண். நீங்கள் இந்த ஒரு எண்ணை மட்டும் 1176 அப்படிங்கிற இந்த எண்களை மட்டும் தினம்தோறும் உங்களுடைய இடது கை மணிக்கட்டில் ஏதாவது ஒரு நிற மார்க்கராலேயோ ஸ்கெட்சாலேயோ நீங்கள் எழுதிட்டு போகும்பொழுது நிச்சயமாக நீங்கள் உங்களுக்கு நடக்கணும்னு நினைக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாத்தியமாக நடக்கும். இது நடந்தால் நல்லா இருக்கும், இன்னைக்கு இந்த அமௌண்ட் எனக்கு பேங்க்ல வந்துருச்சுன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அடுத்த நாள் வந்து நிச்சயமாக அந்த பணம் உங்களுக்கு வந்திருக்கும். அத்தகைய சக்தி இந்த எண்களுக்கு இருக்குது. 1176. உங்களுக்கு சந்தேகமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கூகுளில் போயிட்டு 1176 ஏஞ்சல் நம்பர் அப்படிங்கிறத நீங்கள் போட்டு பாருங்க. உங்களுக்கே இதோட மகத்துவம் என்ன அப்படிங்கிறது புரியும். உங்களுடைய அதிர்ஷ்டம், உங்களுடைய கனவு, ஆசை அனைத்தையுமே நிறைவேற்றக்கூடிய சக்தி இந்த ஒரு எண்ணுக்கு மட்டுமே இருக்கிறது. இதை தொடர்ந்து நம்ம everyday I attract more money அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தை வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு வாக்கியம், வார்த்தை கிடையாது வாக்கியம். இந்த சென்டென்ஸ், தினம்தோறுமே நான் அதிக பணத்தை ஈர்க்கிறேன், தினமும் நான் அதிக பணத்தை ஈர்க்கிறேன். இதை வந்து நீங்க இன்னைக்கு இரவுல இருந்து எழுத ஆரம்பிங்க. குறிப்பிட்ட நேரம்லாம் கிடையாது, ஜஸ்ட் தூங்க போறதுக்கு முன்பு இதை வந்து நீங்க எழுதுவதை வழக்கமாக்கி கொள்ளுங்கள். இதை எழுதிட்டு நேராக நீங்க பெட்டுக்கு போயிடணும். அதுக்கப்புறம் நீங்க ஃபோன் பார்க்கறது, டிவி பார்க்கறது, மற்றவங்க கிட்ட பேசுறது, இதை மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சேனல்ல நான் சொல்லியிருக்கிறேன். நான் ஏன் புதுசு புதுசாக நிறைய சென்டென்ஸை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில விஷயங்கள் ஒருத்தருக்கு நல்ல பலன் தரும், இன்னொருத்தவங்களுக்கு இது எனக்கு வேலையே செய்யலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு கிளிக் ஆகி உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் நினைத்த மாதிரி மிக சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் நம்பரையும் இப்படி ஒரு சென்டென்ஸையும் சேர்த்து இந்த மாதம் உங்களுக்கு தந்திருக்கிறேன். ஸோ இந்த ஜூலை மாதம் தொடர்ந்து நீங்கள் இதை எழுதுங்க. ஒரு முறை நீங்கள் எழுதினா கூட போதும்.
ஜஸ்ட்டு ஒரு முறை இதை வந்து நான் நடுவில் ஒரு நாள் எழுதலைன்னா திரும்ப நான் ஃபஸ்ட்லேருந்து எழுதணுமா அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. என்னைக்கு உங்களுக்கு ஞாபகம் இருக்குதோ அன்னைக்கு அந்த நோட்டில் நீங்கள் எழுதுங்க. எங்கேயாவது வெளியூர் போகிறீங்கன்னா அந்த நோட்டும் உங்களோட சேர்ந்து எடுத்துகிட்டு போயிடுங்க. இப்படிலாம் நான் எழுதுகிறேன், எனக்கு இப்படி வந்து நடந்துச்சு அப்படின்லாம் நீங்கள் வெளியாள்கிட்ட யாருக்கிட்டையுமே நீங்கள் சொல்ல தேவை கிடையாதுங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் ஒரு அமைதியான இடத்துல உட்கார்ந்து ரொம்ப சந்தோஷமான மனநிலையோடு நான் வந்து எப்பொழுதும் செல்வ செழிப்பாக தான் இருக்க போகிறேன் இந்த மாதம் அப்படின்னு மட்டும் நினைங்க. அது நிச்சயமாக உங்களுக்கு சாத்தியப்படும். So 1176 everyday I attract more money, இதுதான் நீங்கள் எழுத வேண்டிய வார்த்தைகள். இல்லை 1176 அப்படிங்கிறத எழுதிட்டு I attract more money everyday எப்படி வேணாலும் எழுதலாம், அது உங்களுடைய விருப்பம். ஸோ எல்லாரும் ஆரம்பி.
என்னங்க பார்த்தீங்களா எவ்வளோ ஈஸியான மெத்தடு? இதை விட ஈஸியான மெத்தடு ஏதாவது இருக்குமா சொல்லுங்க. ஏன்னா நாம் ஃப்ரேம் பண்ணியிருக்கிறது அப்படி ஒரு நம்பரையும் ஒரு சென்டென்ஸையும். நான் வந்து பணத்தை ஃபோக்கஸ் பண்ணி இந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையானது எது வேணாலும் நீங்கள் வந்து உங்களுடைய குறிக்கோள், உங்களுடைய விஷ் என்ன வேணாலும் நீங்கள் சென்டென்ஸாக ஃப்ரேம் பண்ணி எழுதிக்கலாம். ஆனால் தயவு செஞ்சு என்ன எழுதணும் என்ன எழுதணும்னு என்ன கேட்காதீங்க. நீங்களே சுருக்கமாக 2-3 வார்த்தைகளை போட்டு அழகாக ஒரு சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணி நீங்கள் வந்து அதை எழுத ஆரம்பிங்க. ஒரு தடையும் எழுதலாம், 5 தடையும் எழுதலாம், இல்லை 10 தடையும் எழுதலாம். அது உங்களோட விருப்பம். என்ன கலர் பேனா வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நோட்டு நம்ம ஒரு மேனிஃபெஸ்டேஷன் நோட்டு ஒவ்வொருத்தவங்களும் வச்சுருக்கணும் அப்படின்னு நம்ம சேனலில் நான் சொல்லியிருக்கிறேன். அப்படி என்கிட்ட அந்த மாதிரி நோட்டே இல்லை அப்படின்னா ஜஸ்ட்டு இன்னைக்கு வந்து ஒரு நோட்டை வாங்குங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் அது பெரிய நல்ல மாற்றங்களை நிச்சயம் செய்யும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க. ஏன்னா அப்பப்போ சில முக்கியமான விஷயங்கள் நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன், நிறைய பேர் மிஸ் பண்ணிடுறீங்க. அதே போல் யாரெல்லாம் நம்ம சேனலில் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணுறீங்களோ, ஸ்டார் மெம்பர்ஸ் இருக்கிறாங்க, டைமண்ட் மெம்பர்ஸ் இருக்கிறாங்க, ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.